பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமெனும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலையின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே அப்படிம்ப. அதாவது உங்க அப்பா எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவருடைய முடியில ஆக்ரோஷமா வந்த சிவபெருமானையும் சேர்த்து இழுத்துட்டு போறேன் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா வந்த கங்கையை தன்னுடைய முடியிலே ஜடா முடியிலே சூடி இருக்கிறார். பாம்ப, எல்லோரும் வெறுக்கத்தக்க பாம்ப முடியிலே சூடி இருக்கிறார். யாருக்குமே உதவாத தும்ப பூவை தலையிலே சூடி இருக்கிறார். கொன்றை மாலை, வாசனையே இல்லாத அப்படிப்பட்ட அந்த கொன்றை மாலையை தலையிலே சூடி இருக்கிறார். அப்படிப்பட்ட கருணை படைத்தவர். அது மட்டுமல்ல, சாபத்துக்கு ஆளான சந்திரன், தட்சனால சாபத்துக்கு ஆளான சந்திரன் எல்லார்கிட்டையும் போய் யாருமே உதவி பண்ணல, எல்லாரும் கைவிட்டார்கள். கடைசியில கைலாசத்துல போய் சிவபெருமானுடைய திருவடியில போய் விழுந்தான். திருவடியிலே விழுந்தவனை மடியிலே வைக்கலாம், சிவபெருமான் முடியில தூக்கி வச்சார். அப்படி சந்திரனுக்கும் கருணை பண்ணிருக்கிறார். அப்படிப்பட்ட கருணையே வடிவமானவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய மகன் முருகப்பெருமான். அப்ப அவர் எப்படிப்பட்டவரா இருப்பார்? உங்க அப்பா இத்தனை பேருக்கு கருணை பண்ணிருக்கிறார்ப்பா, அப்பேற்பட்ட கருணையே வடிவமானவருடைய பையன் நீ. அதான் சொல்ற, செஞ்சடா அடையுமேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலையின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய பையன் நீ, நீ எனக்கு கருணை செய்ன்னு சொல்லி அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல சொல்ற. அப்பேற்பட்ட கருணையே வடிவமானவர் சிவபெருமான். அவருடைய பையன் அவர் எப்படி இருப்பார்? அவர் கருணையினுடைய மொத்த வடிவமாக முருகப்பெருமான் இருக்கிறார்.